Hi all, welcome to Vp Tarot Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விசுவாவசு தமிழ் புத்தாண்டு துலாம் ராசிக்கான ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் pile 1 and pile 2 choose பண்ணணும். பைல் 1 சூஸ் பண்ணுற துலாம் ராசிக்காரவங்களுக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன், இது ஒரு காலச்சக்கர துருப்புச்சீட்டு. ஓகேங்களா? நம்ம சேனல் Vp Tarot Tamil பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க ரீடிங்குள்ளே போயிடலாம். இந்த வருஷம் துலாம் ராசி பைல் 1 சூஸ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் வாழ்க்கையில் சேலஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி இண்டிகேட் பண்ணுறாங்க. திருமணம் இல்லாட்டி தொழில் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்றதே சொல்கிறாங்க. துலாம் ராசிக்காரவங்களுக்கு லிப்ரா, the beautiful minded, இவங்க ஒரு அழகான பர்சன். ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வீனஸ், இதுக்கு சுக்கிரன் அதிபதி, லவ் அண்ட் பியூட்டி. நம்ம காலச்சக்கரத்தில் 7வது வீடு லவ் அண்ட் பார்ட்னர்ஷிப், கணவன் மனைவி, நண்பர்கள், கூட்டு தொழில், இதை குறிக்கக்கூடிய ஒரு துருப்புச்சீட்டு. ஸோ பைல் 1 சூஸ் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ புதிய தொழில் தொடக்கங்கள் கொஞ்சம் சிறப்பு இல்லை அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறாங்க. குறைஞ்சது ஒரு 3 மந்த்ஸ் கழித்து நீங்கள் வந்து புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் வித்தின் 3 மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் வந்து முடிவு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. பண விஷயங்களையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பண வரவு எங்கேயாவது நீங்கள் பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சவாலான காலங்கள்னே சொல்லலாம். பட் கடந்த காலங்களில் செஞ்ச சில தவறுகளை இந்த காலங்களில் நீங்கள் செய்ய மாட்டீங்க அப்படின்றதையும் இண்டிகேட் பண்ணுறாங்க. அனுபவம் உங்களுக்கு சிறந்த பாடத்தை கற்றுக் கொடுத்துட்ருக்கு. கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு இரண்டாவது சான்ஸ், அதாவது என்ன சொல்கிறதுனா, நீங்கள் கடந்த காலங்களில் இழந்தது இல்லை உங்களுக்கு கிடைக்கணும்னு நினச்சி கைவிட்டு போனது காலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாவது வாய்ப்பை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறாங்க. பைல் 1 சூஸ் பண்ணுறவங்களுக்கு தான தர்மங்கள் அதிகமாக பண்ணணும். மெடிடேஷன்ஸ் நிறையா உங்களுக்கு விஷயங்களை வந்து உணர்த்தும், காலத்துக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும் அப்படின்றதையும் இண்டிகேட் பண்ணுறாங்க.
ஸோ கொஞ்சம் பொறுமையாகவும் நல்லா ஒரு கைடன்ஸ் பர்சனை தேர்ந்தெடுத்து முக்கியமான முடிவுகளை எடுத்துக்கிறதும் நல்லது அப்படின்னு சொல்லி பைல் 1 சூஸ் பண்ணுற துலாம் ராசிக்காரவங்களுக்கு இண்டிகேட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு துலாம் ராசிக்காரவங்க பைல் 2 சூஸ் பண்ணவங்களுக்கு என்ன வந்திருக்கு விசுவாவசு தமிழ் புத்தாண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓவரால் இப்போ கூட்டு தொழில் சிறப்பு இல்லை அப்படின்றத இண்டிகேட் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்க, அது கொஞ்சம் தள்ளி போகலாம், இல்லை அது சம்மந்தமான ஒரு செய்தி கொஞ்சம் தாமதமாகலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. அந்த தகவல், அந்த இன்ஃபர்மேஷன் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், கூட்டு தொழிலாக இருக்கலாம், இல்லை மேரேஜ்க்கு அலைன்ஸ் பார்த்து அந்த பதிலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம். வித்தின் உங்களுக்கு ஒரு 1 மந்த்தில் அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப தள்ளி போகாது. கண்டிப்பாக வந்து பாசிட்டிவிட்டியான ரிசல்ட்ஸ் வந்து பைல் 2 சூஸ் பண்ணுறவங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? உங்களோட திறமையை வந்து நீங்கள் அதே சமயத்தில் அடுத்தவங்களுக்காக வீணாக்குறீங்க அப்படின்றதையும் இந்த கார்டு இண்டிகேட் பண்ணுது. ஸோ உங்களுக்காக கொஞ்சம் செல்ஃபாக யோசிக்கிறதுக்கும் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்றதையும் இண்டிகேட் பண்ணுறாங்க. புதுசாக ஏதாவது பயணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? வேலை நிமித்தமாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனங்கள் தேவை. சில பேருக்கு வேலை இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ வேலை விஷயங்களில் கொஞ்சம் கவனமும் தேவை. கூட்டு தொழில் அந்த மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ரொம்ப நம்பினவங்க துரோகம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் இண்டிகேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கும் நீங்களே சில பேர் பார்த்தீங்கன்னா பைல் 2 சூஸ் பண்ணுறவங்க விரக்தி மனநிலையில் சில விஷயங்களை தற்காலிகமாக தள்ளி போட்டிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு கூடிய சீக்கிரம் கை கூட போகுது அப்படின்றதையும் இண்டிகேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் வந்து துலாம் ராசியில் உச்சம். ஸோ அவரை நீங்கள் வந்து அடிக்கடி பிரார்த்தனைகள் பண்ணிக்கணும் அப்படின்றதையும் இந்த இடத்துல இண்டிகேட் பண்ணுறாங்க. அதாவது மனசார மன்னிப்பு கேட்டு மனசார பிரார்த்தனை பண்ணணும். சொல்லிட்டாங்களே அப்படின்னு செய்யக்கூடாது. ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து சனி உச்சம். ஸோ நீங்கள் அவரை வந்து மனதார தியானமோ இல்லை மனதார பிரார்த்தனைகளோ பண்ணிக்கணும் அப்படின்றதையும் இந்த இடத்துல இண்டிகேட் பண்ணுறாங்க. அப்படி வழிபாடு பண்ணுறதுனால என்னங்க நடக்கும் அப்படின்னா, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் உயருவீங்க. அடுத்தடுத்த ஒரு இப்போ இருக்கிற நிலமையில போன வருஷம் இருந்த மாதிரி இந்த வருஷம் இருந்திருக்க மாட்டீங்க. ஸோ வாழ்க்கையில் ஒரு நல்ல மேன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி பைல் 2 சூஸ் பண்ணுறவங்களுக்கு இண்டிகேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நம்ம சேனல் Vp Tarot Tamil பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.